வருகின்ற தை மாதம் நமக்கெல்லாம் தை திருநாள். தை பிறந்தால் வெடி பிறக்கும். ஜனவரி நாளை மறுநாள் நம்மளுக்கு புத்தாண்டு நன்னாள். இங்கே நமக்கெல்லாம் காலண்டரை வழங்குவதற்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற நமது அழுதாங்களில் வாழ்கின்ற நமது அன்பு உள்ளம் கொண்ட அண்ணன் கவுன்சிலர் ரவி அண்ணன் அவர்களும், நமது கோணமல்லி கிராமத்தில் வாழ்கின்ற சேது ராமன், அந்த ராமபிரான் எப்போதும் துணையாக இருக்க வேண்டும் என்று சேது ராமன் ஐயா அவர்களும் இங்கே வருகை தந்து இங்கே ஒன்று இந்த ஒவ்வொரு மாதமும் இங்கே ஊஞ்சல் தாலாட்டிலே நமது பெரியசாமியுடைய ஆசீர்வாதத்தோடு ஏதோ இந்த இல்லத்திலே வந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். கலவை இருந்து வருகை தந்திருக்கின்ற என் பெயரை நானே சொல்லக்கூடாது. அதனால் நமது இந்த கலையிலே சிறந்து அம்பாள் எப்போதும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். நான் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும். ஆத்தா என் கூட இருந்து வழிநடத்தி காப்பாற்ற வேண்டும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடிக்குள்ளவும் ஆத்தாளுடைய அனுகிரகத்தை பெற்று வாகனத்தில் செல்லுகின்ற போது ஆத்தாளுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டுதான் வாகனத்தை ஓட்டுகின்றேன். வேலூர்லேருந்து 5:30 மணிக்கு கிளம்பி நான் 6 மணி தான் வந்துக்கிறேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். டைம் ஆகினே இருக்குது, என்ன பண்றது? ஆத்தா எப்போதும் துணை இருக்கணும் எனக்காக. என் ஆத்தா எப்போதும் சிவசக்தி பந்தியம்மன், அந்த சிவபெருமானும் சக்தியும் என் உடலோடு இருந்து எப்போதுமே எங்களை வழிநடத்த வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற ஆத்தாளை இந்த நேரத்திலே இங்கே எனக்கும் வாய்ப்பு கொடுத்து இந்த காலண்டரில் வழங்குவதற்காக பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரும் ஆத்தாள் இந்த இடத்திலே பதிக்க வைத்திருக்கின்றார்.
இதுக்கு மூல காரணம் தாமோதரன் நடராஜ் ஐயா.
இதற்கு இந்த அச்சி பிரிண்ட் செய்து உடனோடு இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மூல காரணமாக இருக்கின்ற நமது சென்னையிலே வாழ்ந்து வருகின்ற தாமோதரன் ஐயா அவர்களும் இதை நமக்கு வெளியிட இருக்கின்றார்கள். அனைவர்களும் நல்ல முறையிலே நோய் நொடி இல்லாமல் நமது குழந்தைகள் எல்லாம் நமது பூக்கார் புருஷோத்தமன் ஐயா அவர்களும் இதில் உடனிருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். இங்கே வந்திருக்கின்ற அனைத்து பக்தர்களும் விக்கி ஒவ்வொரு மாதமும் அலங்காரம் சிறந்த முறையிலே. இன்று என்ன அலங்காரம்னாக்கா அன்னபூரணி அலங்காரம். சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அன்னபூரணியை வணங்கினால் எப்போதும் அள்ளி அள்ளி கொடுப்பாள், கிள்ளி கொடுக்க மாட்டாள். அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற அன்னபூரணியாக இந்த அலங்காரம். அந்த அலங்காரத்தை அழகாக நம்ம விக்கி குழந்தைக்கு ஏதோ கால்நிலை சரியில்லை, சீக்கிரமாக அவன் குணமடைய வேண்டும் என்று அம்மாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக வாழ வேண்டும், இன்னும் மேலும் மேலும் ஒரு படியாக வளர வேண்டும், சிறந்த முறையில் அலங்காரத்தோடு சென்ற இடமெல்லாம் வாழ்த்துக்கள் வர வேண்டும் என்று அம்மாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றேன். இங்கே வந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு உறவு மக்களுக்கும் நம்மளோடு இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எப்போதும் ஆத்தா துணை இருக்க வேண்டும். சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்திலிருந்து நம்ம எல்லாம் ஆசி வழங்க வேண்டும். சிவசக்தி பந்தியம்மனோடு ஊது மாரியம்மனும் நம்மளை காக்க வேண்டும் என்று வணங்கி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் இந்த தாலாட்டிலே கலந்து கொண்டு அம்பாளுடைய அருளை பெற வேண்டும் என்று அம்பாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்ற. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி. எல்லாரும் கோவிந்தா, கோவிந்தா.